சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார காணொளியில் உள்ள பீட்ரூட் ரைஸ் மற்றும் உங்கள் குழுவில் வயதுக்கேற்ப கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாள்கள் பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களையும் ஒரு வரிசையில் உட்கார வையுங்கள். ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் முன்னால் சில வளையல்களை வைக்கவும். ஒரு குச்சி மற்றும் ஒரு தலைக்கீழான கண்ணாடி டம்ளரை வைக்கவும். ஒவ்வொரு தாயும் குச்சை கொண்டு வளையலை எடுத்து தலைக்கீழான கண்ணாடி டம்ளரில் போட வேண்டும். டம்ளருக்குள் அதிக வளையல்களை போடும் தாய் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். சலவை பைகள் துணிகளை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைக்க உதவுகின்றன. அவை அழுக்கு மற்றும் சுத்தமான துணிகளை பிரிக்க உதவுகின்றன. சலவை பையை எப்படி தயாரிப்பது என்பதை கற்றுக்கொள்வோம். இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டுக்கள். விளையாட்டு எண் 1. குழந்தைகள் எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நிறம், வடிவம், அமைப்பு, பயன்பாடு, ஒலி ஆகியவை அடிப்படையில் ஆராய்ந்து வகைப்படுத்த சொல்லுங்கள். விளையாட்டு எண் 2. வீட்டில் கிடைக்கும் நீடித்து உழைக்கும் பொருட்களை பயன்படுத்தி புதிதாக ஏதாவது ஒன்றை குழந்தைகளை செய்ய ஊக்கப்படுத்தவும். அவர்களின் படைப்பு முயற்சிகளை பாராட்டவும். கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சித்தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.